எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், குணையன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். விதி எல்லா உயிர்களுக்கும் விதிப்படி, எல்லா உயிர்களும் விதிப்படி தான் வாழ வாழ முடியும். விதியை மதிகொண்டு வெல்லலாம் என்பார்கள், ஆனால் விதிதான் வெல்லும் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அது எவ்வாறு என்றால், ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒவ்வொரு விதி உள்ளது. உதாரணமாக ஒரு பூனையோ ஒரு நாயையோ எடுத்துக்கொண்டால், பூனைக்கு ஒரு உருவமும் நாய்க்கு ஒரு உருவமும் உள்ளது. பூனை எலியைத்தான் கொல்லும். அதனுடைய வேலையே ஒரு எலியை கொல்லுவது, உணவு உண்ணு உண்பது, பருவம் வந்தவுடன் இனப்பெருக்கம் செய்வது, ஒரு வயதானவுடன் இறந்து விடுவது. இதுதான் பூனையுடைய விதி. குறைந்தது ஒரு நாலு வருடம் ஐந்து வருடம் இருக்கும். அதே போல் நாய்க்கு ஒரு வடிவம் உள்ளது. அதுக்கு ஒரு ஆயுள் காலம், அதற்கு ஒரு குணநலம், அதற்கு ஒரு உண்ண வேண்டியது, இனப்பெருக்கம் செய்ய வேண்டியது, அதற்குள் வயதாகிவிடும். அதனுடைய ஆயுள் காலம் அவ்வளவுதான், அதனுடைய விதி முடிந்துவிட்டது. இப்படி ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒரு வடிவமும் ஒரு குணநலமும் ஒரு ஆயுள் காலமும் அதற்கென்று ஒரு வேலையும் உள்ளது. இதுதான் அதனுடைய விதி. இப்படி எல்லா உயிர்களுக்கும் ஒவ்வொரு ஆயுள் வடிவமும், குதிரையை எடுத்துக்கொண்டாலோ மாட்டை எடுத்துக்கொண்டாலோ அதற்கு ஒரு வடிவம், அதுக்கு ஒரு குணநலம், அதற்கு ஒரு வேலை, அதற்கு ஒரு ஆயுள் காலம், அதோடு அதனுடைய விதி முடிந்து விடுகிறது. குறைந்தது பத்து வருடமோ பதினைந்து வருடமோ விலங்குகள் வாழும். அதுதான் அதனுடைய விதி. அதே போலத்தான் மனிதர்களும் மனிதர்களும் ஒரு விலங்கினத்திலிருந்து மாறுபட்டவன். ஆனால் விலங்கின விலங்கினத்தில் ஒரு பகுதி தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பிறந்த இந்த மனிதன், அவ ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதி உள்ளது. அது எவ்வாறு என்றால், சில மனிதர்கள் குட்டையாக இருப்பார்கள், சில மனிதர்கள் நெட்டையாக இருப்பார்கள், சில மனிதர்கள் ஒல்லியாக இருப்பார்கள், சில மனிதர்கள் குண்டாக இருப்பார்கள். ஒவ்வொரு மனிதனும் பூனையைப் போலவோ நாயைப் போலவோ ஒவ்வொரு ஆயுள் காலம் உள்ளது.
ஒவ்வொருவருக்கும் ஒரு குறைந்தது நாற்பது முதல் எண்பது தொண்ணூறு வயது, அதிகபட்சம் நூறு வயது வரை ஒரு மனிதன் வாழுகிறான் என்றால் அவனுடைய ஆயுள் காலம் அவ்வளவுதான். ஆனால் மனிதனுக்கு மட்டும் எல்லா விலங்கினங்களையும் ஆட்டி படைக்கும் தன்மை கடவுள் கொடுத்திருக்கிறார். அது எவ்வாறு என்றால், சிந்தித்து செயல்படும் படவும், கல்வி கற்கவும், தன் க ஆயுளுக்கு வேண்டிய தன் வாழ்நாள் முழுவதும் தேவைப்படுகின்ற உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இந்த மூன்றையும் மனிதன் தயாரித்து கொண்டு மானமும் அறிவும் பெற்ற மனிதனாக வாழவும் மனிதன் பெற்ற கல்வியினால் வாழ்ந்து வருகிறான் மரியாதையுடன். இல்லை என்றால் அவனும் கல்வி கற்கவில்லை என்றாலும், அறிவு இல்லை என்றால், சிந்தித்து செயல்படவில்லை என்றால் அவனும் விலங்கினம் போல காலம் கடந்துவிடும். இனப்பெருக்கம் செய்வதும் குழந்தையை பெற்பதும் வயதானவுடன் அவனும் வயதானவுடன் இயற்கை எழுதுவதும் தான் ஒவ்வொரு மனிதனுடைய விதி. இதுதான் விதி என்கிறோம். அவ்வாறு பிறந்த ஒவ்வொரு மனிதனும் குறுகிய காலங்களிலும் போய்விடுகிறான். அது எவ்வாறு என்றால், அவனுடைய விதி ஆயுள் காலமும் குடும்பமும் வருமானமும் பொறுத்து தான் அவனுடைய விதி அமைகிறது. அவனுடைய ஆயுள் காலமும் ஒரு விதி. அவன் குடும்பத்தில் மனைவி, பெற்றோர், பிள்ளைகள் அவர்களுடன் கூடி வாழும் தன்மையும் ஒரு விதிதான். அவனுக்கு பிராப்தம் இருந்தால்தான் மனைவியும் பிள்ளைகளும் பெற்றோரும் கூட இருக்க முடியும். உற்றார் உறவினர்களும் நண்பர்களும் கிடைப்பார்கள். அவனுக்கு நல்ல விதியும் நல்ல பிராப்தமும் இல்லை என்றால் அவனுக்கு அறிவு அவ்வாறு தான். எல்லாரையும் வெறுத்து கொண்டு எல்லாரிடமும் சண்டை போட்டுக்கொண்டு வாழும் ஒரு அறிவு நிலைதான் அவனுக்கு எட்டும். ஆகையினால் அவன் செய்கிற செயல்களிலிருந்தும் அவன் பேசுகிற பேச்சில் பேச்சிலிருந்தும் அவனுடைய விதியை கணக்கிடலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆயுள் காலம் குறைந்தது எழுபது முதல் நூறு வயது வரை என்று வைத்து கொண்டால், எல்லா மனிதர்களும் போல ஆயுள் கம்மியானவன் படி எல்லாரையும் போல இருக்க மாட்டான். உதாரணமாக, ஒரு பஸ்ஸில் படிக்கட்டில் தொங்காதே என்றால் தொங்குவான். ட்ரெயினில் படிக்கட்டில் தொங்காதே என்றால் தொங்குவான். ஆயுள் கெட்டியாக உள்ளவன் உள்ளே உட்கார்ந்திருப்பான். ஆயுள் கம்மியாக உள்ளவன் படிக்கட்டில் தொங்குவான். அதுதான் அவனுடைய விதி. அவனை உள்ளே சென்று இரு என்றால், உள்ளே போ என்று சொன்னால் அவனுக்கு அறிவுக்கு எட்டாது. இதுதான் அவனுடைய விதி. ஆனால் அவனுக்கு நல்ல புண்ணிய அப்பா அம்மாவுடைய பெற்றோருடைய பிராப்தமும் புண்ணியமும் தர்மமும் இருந்தால் பெரியவர்கள் சொல்வதை கேட்டு உள்ளே சென்று விடு ஆபத்திலிருந்து காப்பாற்றி கொள்வான், அழிவிலிருந்து தன்னை காப்பாற்றி கொள்வான். அதான் தர்மமும் புண்ணியமும் ஒரு ஆளை வந்து காப்பாற்றும். பெரியவர்கள் உருவ மற்றொரு ஒருவர் மறு மற்றொருவர்களின் உருவத்தில் வந்து அவனை காப்பாற்றும். அதுதான் தர்மமும் புண்ணியம் என்பது. ஆனால் விதி முடிபவன் கேட்க மாட்டான். பெரியவர் சொல்களையும் மற்றவர்கள் சொல்களையும் காதில் வாங்க மாட்டான். அவனுடைய விதிதான் முடிய வேண்டிய தருணம் வருகிறதே, அவன் அப்படித்தான் இருப்பான். ஆகையால் விதியை மதிகொண்டு வெல்லலாம் என்பார்கள். ஆனால் அதான் விதி முடிகிற நேரம் அவன் யார் சொல்லையும் கேட்க மாட்டான். அவனுடைய மனம் போன போக்கிலே போய் தன் ஆயுளை முடித்து கொள்வான். அதே போல் அவன் குடும்பத்தோடு வாழ வேண்டிய விதி இல்லை என்றால் அவன் எல்லாரையும் வெறுத்து தான் பேசுவான். எல்லாருக்கூடையும் பிள்ளைகளையும் சண்டை போடுவான், மனைவிகளையும் சண்டை போடுவான், பெற்றோர்களையும் சண்டை போடுவான். அவன் குடும்பத்தோடு வாழ வேண்டிய அவனுக்கு பிராப்தம் இல்லை, அவனுக்கு ஒரு விதி இல்லை. ஆகையால் அவன் எல்லாத்தையும் வெறுத்து தனி மரமாக இருப்பான். இதுதான் விதி. இவ்வாறு அவனை அதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். இவனுக்கு விதி கூடி வாழும் தன்மையும் இவனுக்கு குடும்பத்தோடு வாழும் விதி இல்லை என்று புரிந்து கொள்ளலாம். மூன்றாவது, தன்னையும் வைத்துக்கொண்டு நன்றாக வைத்துக்கொண்டு தன் குடும்பத்தையும் நன்றாக வைத்திருப்பான். வருமானம் இல்லாமல் ஊர் சுற்றுவான். இதிலிருந்து அவனை தெரிந்து கொள்ளலாம். இவன் சோம்பேறி, இவன் எந்த தொழிலும் உருப்படியாக செய்ய மாட்டான், இவனுக்கு நல்ல அறிவும் நல்ல ஒரு ஒழுக்கமும் இருக்காது. இவனுடைய விதியும் புரிந்து கொள்ளலாம். இவனுக்கு வருமானம் இருக்காது, ஊர் சுற்றுவான். இவனுடைய விதியும் தொழில் இல்லாமல் மானம் கெட்டு அறிவு கெட்டு அலைவான். இதுதான் அவனுடைய விதி. ஆகையால் இதெல்லாம் நாம் கண்ட்ரோல் கட்டுப்படுத்தி அறிவு என்னும் கல்வி கொண்டு கல்வியை கற்று நாம் கட்டு கட்டுப்பட்டு க கட்டுப்படுத்தினால்தான் தன்னையும் காத்து தன் குடும்பத்தையும் காத்து தன் தொழிலையும் காற்றால் நல்ல மனிதனாகவும் நல்ல விதியை மதிகொண்டு வென்று வாழ்க்கையில் சாதிக்கும் ஒரு நல்ல மனிதராக வாழலாம். ஆனால் அவனுடைய விதிதான் அவனை சிறு வயதிலே முடிய வேண்டும். அவன் குடும்பத்தோடு வாழக்கூடாது. அவன் தொழில் தொழில் இல்லாமல் சுற்ற வேண்டும் என்று இருந்தால் அவனை எப்படி நீ சொல்லி சொல்லி எதுனாலும் அவன் காதிலே வாங்க மாட்டான். பெரியவர் சொல்லை கேட்க மாட்டான். கற்று தெரிந்து கொள்ள மாட்டான். அவனுடைய விதி நன்றாக இருக்கும். ஆயுள் காலம் கட்டி அவன் நல்ல குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் அவனுக்கு விதி இருந்தால் அவன் எல்லோருடைய நல்ல சொற்களை கேட்டு தெரிந்து கொண்டு தன் ஆயுள் காலத்தையும் தன் குடும்பத்துடன் வாழும் நல்ல த அறிவையும் வளர்த்து கொண்டு நல்ல தொழிலையும் வேலையும் கற்றுக்கொண்டு ஒற்றுமையாகவும் அன்பாகவும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வான். ஆகையால் இதிலிருந்து நாம் விதியை மதிகொண்டு வெல்லலாம். ஆனால் மதிதான் மதியை கொண்டு வெல்லலாம். ஆனால் விதிதான் கடைசியில் ஜெயிக்கும். அவனவனுக்கு என்னென்ன விதி இருக்கிறதோ அதுபடிதான் அவனுடைய அறிவு வேலை செய்யும். யார் சொன்னாலும் கேட்க மாட்டான். ஆனால் பெற்றோர்களுடைய தர்மமும் புண்ணியமும் அவனை அறிவு கொண்டு வழிநடத்தி அவனை காப்பாற்றும். ஆனால் விதிதான் கடைசியில் வெல்லும் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.